Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ அதிர்ஷ்டக்காரி தான். நீ அதிர்ஷ்டக்காரியாக மாறிவிட்டாய். அந்த அதிர்ஷ்ட செய்தியை கேட்கிறாயா? உன் துணை ரகசியமாக ஒரு செயலை செய்து இருக்கிறார். அது யாருக்கும் தெரியாமல், யாருக்கு தெரியக்கூடாது என்று உன் துணை செய்த காரியத்தை சொல்கிறேன் கேள். உன் மீது உண்மையான அன்பு இருந்தும் பல காரணங்களாலும் பல சூழ்ச்சியாலும் உன்னை விட்டு வெறுத்து ஒதுக்கிவிட்டு சென்றார். இன்று வரை உன் மீது அன்பு இல்லை என்று அத்தனை பேரிடம் சொன்னாலும் உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி நான் இன்று தெளிவாக தெரிந்து கொண்டேன். நான் தெரிந்து கொண்டதை உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். உனக்காகவே மிக பெரிய மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. அனைவர் முன்னிலையிலும் நீ வேண்டாம் என்று நினைத்து சென்ற உன் துணை யாருக்கும் தெரியாமல் இப்பொழுது நீ செய்த காரியத்தை கேட்டால் மன மகிழ்ச்சியுடன் இருப்பாய். நான் சொல்லும் வரைதான் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாய். நீயே தெரிந்து கொண்டால் நீயே ஒரு முடிவு எடுப்பாய் அல்லவா? உன் துணை எப்பொழுது உன்னை மறக்க முடியாமல் செய்த காரியம் உன் பெயரை அவர் பச்சை குத்தியிருக்கிறார். இது எவ்வளவு பெரிய மாற்றம்! உன்னை வேண்டாம் என்று பிறரின் வார்த்தையை கேட்டுச் சென்ற உன் துணை இப்பொழுது உன் பெயரை பச்சை குத்தி அதை பார்த்து சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கிறார். மனம் மகிழ்ச்சியோடு உன் துணை அதை பார்த்து சந்தோஷம் அடைகிறார். விரைவில் அதை உன்னிடத்தில் காட்ட வருவார். உன் துணையை வரவேற்று, உன் புதியதொரு வாழ்க்கையை வரவேற்று சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். மனம் மாறி இருக்கும் உன் துணையை நீ தயாராக காத்திருக்க வேண்டும். புதியதாக அன்பை கொண்டு வரும் உன் துணைக்கு நன்றி சொல்லி வாழ்க்கை முழுவதும் உன் துணையை யாருக்கும் விட்டு கொடுக்காமல் உன் துணையின் அன்பை காப்பாற்றி அவரும் நீயும் சேர்ந்து நல்லதொரு வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழ உன் சாயப்பா ஆசீர்வாதங்களை தருகிறேன். மகிழ்ச்சியோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.